வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை பேச்சாளராக நலிந்த ஜெயதிஸ்ஸ. லொஹான் ரணவத்தன பிணை மறு ஆட்சேபனைகளை முன்வைக்க சட்டமா அதிபருக்கு கால அவகாசம். தேசிய பட்டியல் உறுப்பினராக கஞ்சனாவை தெரிவு செய்ய யோசனை. 64 நாட்களுக்கு சூரிய உதயம் இல்லை. அமைச்சரவை அமைச்சு பதவிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர்கள் சிலர் இன்று பிற்பகல் தமது கடமைகளை பொறுப்பேற்க உள்ளனர். அரசாங்க தகவல் திணைக்களம் இன்று விடுவித்துள்ள ஊடக அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார் கமகே, நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுரா கருணாதிலக, வலுசக்தி அமைச்சர் புண்ணிய ஸ்ரீ குமார ஜெயக்கொடி, கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் KD Lalkanth, கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கெந்து நெத்தி, சுற்றாடல் அமைச்சர் தம்பிக்க படநெறி, கிராமிய அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் உபாலி பன்னிலகே, கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரர், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோர் தமது கடமைகளை பொறுப்பேற்க உள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் 23ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கிலிருந்து வடமேற்கில் நகர்ந்து தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாற வாய்ப்புள்ளது. 21ஆம் தேதி தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் காற்று சுழற்சி உருவாகக்கூடும். மேலும் இது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த 2 நாட்களில் தென்மேற்கு வங்காள கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் இது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த 2 நாட்களில் தென்மேற்கு வங்காள கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையின் மேல் சப்ரகமுவ வடக்கு மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என இலங்கை வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுவதாகவும் அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையுடன் கூடிய மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக ஏற்படும் காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களின் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இலங்கை வளிமண்டல திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை பேச்சாளராக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அமைச்சரவை பேச்சாளராக நியமிக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தியசலாவ தொடருந்து நிலையத்தில் தொடருந்தொன்று தடம் புரண்டுள்ளது. கேண்டியிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த தொடருந்தொன்றே இன்று பிற்பகல் தடம் புரண்டுள்ளது. இதன் காரணமாக மலைநாட்டு தொடருந்து போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் தடம் புரண்ட தொடருந்தை தடமேற்றும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. மலையாள திரையுலகில் பிரபல நடிகர் மோகன்லால் விஸ்வநாதன் நேற்று இலங்கை வந்தடைந்தார். இலங்கை வந்த நடிகர் மோகன்லாலுக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் சார்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மலையாள திரையுலகில் நடிகர், திரைப்பட தயாரிப்பாளர், பின்னணி பாடகர், திரைப்பட விநியோகித்தர் மற்றும் இயக்குநர் என மோகன்லால் பன்முகம் கொண்டவராவார். அண்மையில் நடிகர் மோகன்லால் கேரளா நடிகர் சங்கத்தின் தலைவர் பதவியிலிருந்து விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொசான் ரணவத்த பிணையில் விடுவிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு தொடர்பில் ஆட்சேபனைகளை முன்வைப்பதற்கு சட்டமா அதிபருக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியுள்ளது. சட்டவிரோதமாக ஒன்றிணைக்கப்பட்ட மகிழுந்தொன்றை பயன்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொசான் ரணவர்த்தன கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவரை பிணையில் விடுவிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மேலதிக மன்றாடிகள் நாயகத்தின் கோரிக்கைக்கமைய எதிர்வரும் 29ஆம் திகதிக்கு பின்னர் எதிர்வரும் 21ஆம் திகதிக்கு முன்னர் ஆட்சேபனைகளை முன்வைப்பதற்கு கால அவகாச நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு முன்னாள் அமைச்சர் கஞ்சன விஜயசேகர நியமிக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணியில் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்திலேயே இந்த யோசனை முன்வைக்கப்பட்டதாக சட்டத்தரணி பிரேம்நாத் சி சொலவத்த தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ரமேஷ் பத்திரன தனக்கு தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவி வேண்டாம் என தெரிவித்ததாகவும் இளம் உறுப்பினர் ஒருவர் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என முன்மொழியப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள அலாஸ்காவின் உட்கியாவிக் நகர மக்கள் இந்த ஆண்டின் இறுதியில் சூரிய அஸ்தமனத்தை நேற்றைய தினம் அவதானித்துள்ளார்கள். மேலும் நேற்றைய இறுதி சூரிய அஸ்தமனத்தை தொடர்ந்து 64 நாட்களுக்கு அடிவானத்துக்கு மேல் சூரியன் உதிக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உட்கியாவில் கிட்டத்தட்ட 5000 பேர் நேற்றைய தினம் இறுதியாக சூரியோதயத்தை அவதானித்தார்கள். அமெரிக்காவின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள அலஸ்காவின் உட்கிரியாவின் நகரம் வடதுருவத்தை ஒட்டி அமைந்துள்ள பகுதியாகும். இங்கு ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் 18ஆம் தேதியன்று சூரியன் மறையும். மீண்டும் அடுத்த ஜனவரி மாதத்தில் 3வது அல்லது 4வது வாரத்தில் தான் சூரியன் உதயமாகும். அதுவரை இல்லா 2 மாதங்களில் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் முழுமையான இருளிலேயே வசிக்க வேண்டும். பூமி சூரியனை நோக்கி 23 பாகை சாய்வாக இருப்பதன் காரணமாக வடதுருவத்தில் உள்ள சில பகுதிகள் முழுவதும் பூமி சூரியனை நோக்கி 23 பாகை சாய்வாக இருப்பதன் காரணமாக வடதுருவத்தில் உள்ள சில பகுதிகள் முழு இரவு அல்லது முழு பகல் ஏற்படுவதுண்டு. இவ்வாறு முழுமையாக 2 மாதங்கள் இருளாக இருக்கும் நிலவை போலர் நைட்ஸ் அல்லது துருவ இரவு என்று அழைக்கின்றார்கள். கேரளா கொல்லத்தில் முழுமையான டிஜிட்டல் நீதிமன்றம் நாளை முதல் செயற்பட உள்ளது. இந்தியாவிலேயே முதலாவது முழுமையான டிஜிட்டல் நீதிமன்றமாக இதனை கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் கேரளா உச்ச நீதிமன்றத்தில் நடந்த விழாவின் போது உச்ச நீதிமன்ற நீதிபதி திறந்து வைத்துள்ளார். இந்நிலையில் நாளை முதல் அது செயற்பாட்டுக்கு வருகிறது. இந்நீதிமன்றத்தில் மக்கள் 24 மணி நேரமும் வழக்குகளை தாக்கல் செய்யலாம். பிணை பெறுவதற்கு சாட்சிக்காரர்கள் மற்றும் பிணைத்தாரர்கள் முன்னிலையாக தேவையில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் பிணைவை பெறுவதற்கான ஆவணங்கள் இணையம் மூலம் பதிவேற்றம் செய்தால் போதுமானதாகும் என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கல்வி பொருத்தராதர உயர்தர பரீட்சையுடன் தொடர்புடைய விரிவுரையாளர்கள், மேலதிக வகுப்புகள், செயலமர்வுகள் மற்றும் கருத்தரங்கள் உள்ளிட்ட அனைத்து செயற்பாடுகளும் இன்று நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் 25ஆம் தேதி கல்வி பொருத்தராதர உயர்தர பரீட்சை ஆரம்பமாகியுள்ள நிலையில் பரீட்சைகள் திணைக்களத்தினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கல்வி பொருத்தராதர உயர்தர பரீட்சையுடன் தொடர்புடைய உத்தேச வினாக்கள் அடங்கிய வினாத்தாள்களை அச்சடித்தல், அதனை பகிர்ந்தளித்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்கு தடை விதிக்க உள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பரீட்சையுடன் தொடர்புடைய வினாக்களுக்கு இணையான வினாக்கள் அடங்கிய வினாத்தாள்களை பெற்றுத் தருவதாக சுவரொட்டிகள், பதாதைகள், துண்டு பிரசுரங்கள் நேரடியாகவோ அல்லது நிகழ்நிலை ஊடாகவோ விளம்பரப்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த காலப்பகுதியில் அறிவுறுத்தல்களை மீறி செயற்படுவதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பரீட்சைகள் திணைக்களமும் அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.